வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா குடியை பற்றின விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். எனக்கு தெரிஞ்ச நண்பர் ஒருத்தவர், அதாவது எங்கள் அங்கே குடியிருந்த இடத்துல எங்கள் பகுதியில் இருந்தவர் தான். ரொம்ப அவங்க ஃபேமிலி வந்து எனக்கு ரொம்ப ஒரு க்ளோஸான ஃபேமிலி. எனக்கு மட்டும் கிடையாது, எங்கள் ஃபேமிலிக்குமே ரொம்ப க்ளோஸானவங்க. அவருக்கு ஒரு தம்பதிகள் இருக்காங்க. அந்த தம்பதிகளுக்கு எந்த ஒரு தீய பழக்கங்களும் கிடையாது. அதாவது அந்த ஆணுக்கு வந்து எந்த ஒரு தீய பழக்கமும் கிடையாது. அவங்க பெண் பார்த்தீங்க அப்படின்னா, அவங்க மனைவி அவங்க ஒரு தெய்வ பக்தியானவங்க. ஒரு எல்லா விஷயத்துலையுமே அந்த கடவுளை முன்னிலைப்படுத்தி தான் எதையுமே செய்வாங்க. ஒரு ஐதீகமாக இருப்பாங்கன்னு வச்சுக்கங்களேன். அந்த மாதிரி ஒரு ஃபேமிலி. ஒரே ஒரு பையன். அந்த பையன் நல்லபடியாக வளர்க்குறாங்க. அவருமே வந்து என்ன வேலை பார்க்குறாரு அப்படின்னா, ஒரு சாதாரண இந்த பூட்டு ரிப்பேர் பண்ணக்கூடிய ஒரு வேலை தான் பார்க்குறாரு. அதை பூட்டெல்லாம் வந்து சரி பண்ணி கொடுக்குறது, இந்த மாதிரி ஒர்க்கு பார்க்குறாரு. ஏதோ அவங்க குடும்பத்துக்கு தேவையான வருமானம் வந்துக்கிட்டு இருந்தது. ரொம்ப ஒரு ஜெனியூனான மனுஷன், நல்ல டேலண்டான அவர். அவருக்கு எந்த ஒரு தீய பழக்கமும் கிடையாது. நல்ல மனிதர். ஒரே பையன், நல்லபடியாக வளர்க்குறாங்க. வளர்த்து பள்ளி படிப்புக்கு போயிட்டு இருக்காப்புல அந்த பையன். கொஞ்ச காலத்தில் என்ன பண்ணுறாருன்னா அப்படின்னா, அவர் அந்த ஃப்ரெண்ட்ஸுகளோட சேர்ந்து என்ன பண்ணுறாருன்னா, பள்ளி படிப்புக்கு அவர் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் நான் வேலைக்கு போகிறேன் அப்படின்ற மாதிரி, நான் அப்பா கூட வேலைக்கு போகிறேன்னு அந்த சின்ன பிள்ளையில அவன் வந்து தன் தந்தையோட ஒர்க்குக்கு போகிறேன்னு சொல்லி பள்ளி படிப்பை இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் நிப்பாட்டிடுறாரு. இவங்க எவ்வளவோ சொல்லி பார்க்குறாங்க, ஒன்றும் கேட்ட பாடில்லை. 6ஆம் கிளாஸு படிச்சிருக்காரு. 6ஆம் கிளாஸு படித்து முடிச்சுட்டு 2 வருஷம் ஃபெயிலு. 6ஆம் கிளாஸ்லேயே 2 வருஷம் ஃபெயிலு. ஃபெயில் ஆனோன்னா 3ஆவது வருஷம் 6ஆம் கிளாஸு திரும்ப சேர்க்குறதுக்கு இவங்க தயாராக தான் இருக்காங்க. அவர் போக மாட்டுறாரு. ஏன் அப்படின்னா, எனக்கு ஒரு அவமானமாக இருக்குது, தேடியரு அப்படிம்பாங்கன்னு பல காரணங்களை சொல்லிவிட்டு இவர் என்ன பண்ணுறாருன்னா, ஸ்கூலுக்கே போக மாட்டேன்னு பிடிவாதம் பிடிச்சி நான் அப்பா கூட, நான் அப்பா தொழிலுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. இவங்க மனைவி எவ்வளோ சொல்லி பார்க்குறாங்க, அந்த பையனோட அம்மா எவ்வளோ சொல்லி பார்க்குறாங்க, ஒன்றும் அவர் கேட்க மாட்டுறாரு. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. வேறு வழி இல்லை, சரி இவன் போங்குக்கே போயிடும்னு சொல்லி விட்டுறாங்க. அந்த பையன் பார்த்தீங்கன்னா ஒரு கருத்த பையன், கருப்பாக இருப்பாப்புல ஆள், ஒரு மாதிரியாக குள்ளமாக தான் இருப்பாப்புல. இவங்க இந்த சமுதாயத்தில் அவனை வந்து நிறைய கேலி பண்ணுவாங்க போல தெரியுது. ஸ்கூலில் படிக்கும்போதே அவனுக்கு அதான் பிரச்சனையாக இருந்திருக்கு. நிறைய கேலி கிண்டல் இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க போல தெரியுது. ஆள் கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக பார்க்குறதுக்கு இருப்பாப்லேன்னு வச்சுக்கோங்களேன். நல்ல பையன், நல்ல இதானதான். ஆனால் மனிதனுடைய உடல் தோற்றம் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். எல்லாருமே கேலி கிண்டல் பண்ணு. இதுதான் மெயின் ரீசனாக வந்து அவன் மனசுக்குள்ளே வச்சுருந்துட்டு வெளியே சொல்லாமல் அந்த பள்ளி படிப்பை வந்து அவர் நிறுத்தினதுக்கு முழுமையான காரணம். இந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலை அப்பா கூட வேலைக்கு போகும்போது அப்பா எல்லா இடத்துக்கும் கூப்பிட்டு போகிறாரு. அவர் ஒர்க் பண்ணுற இடத்துக்கு எல்லாமே கூப்பிட்டு போகிறாரு, வைக்கிறாரு, கூட வச்சுக்கிறாரு, எல்லாம் செய்கிறாரு. இவனுக்கு காலப்போக்கில் அவங்க அப்பாவை வச்சுக்கிட்டே இந்த பையனை கிண்டல் பண்ண, கேலி பண்ண, இந்த மாதிரி இருந்த உடனே அவனுக்கு பிடிக்கலை. என்ன பிடிக்கலை அப்படின்னா, தன் தந்தைக்கு முன்னால் நம்மளை வந்து அவமானப்படுத்தி விளையாட்டாக பேசுகிறாங்க. தன் தந்தையாலே அவங்கள கண்டிக்க முடியலை. கண்டித்தோம்னா வேலை பார்க்குற இடத்துல நம்ம ஒரு சண்டை சச்சரவு ஆயிரும்னு சொல்லி அவர் ரெண்டாவது ரொம்ப ஒரு அமைதியான சுபாவம் ஒரு தந்தை அப்படின்னு சொல்லிட்டு இவரும் அமைதியாக இருந்தார். இது வந்து அவனுக்கு செட் ஆகலை. இவங்களெல்லாம் யாராவது கிண்டல் பண்ணால் எதிர்த்து பேசணும் அப்படின்ற ஒரு மனநிலை இவருக்கு இருக்குது. தொண்டைக்கு மேலே வரமாட்டேது தகப்பனார் கூட இருக்கிறனால. உடனே என்ன செஞ்சுறாரு, நான் அந்த பூட்டு தொழிலுக்கு நான் வரல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாட்ட அடம் பிடிச்சி நான் அப்பா கூட போகலை அப்படின்ற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்துடுறாரு. முடிவுக்கு வந்துட்டு இவர் வேறு ஏதாச்சும் வேலை செய்வோம் அப்படின்னு சொல்லி பல பக்கங்கள் வேலையை தேடுறாரு. சும்மாவே இருக்கார். நிறைய இடத்துல வேலை கிடைக்க மாட்டேது. அப்படியே வேலை கிடைச்சிருந்தாலும் இவங்களை கிண்டல் கேலி பண்ணுறாங்க. இதனாலே இவர் என்ன செஞ்சுறாரு அப்படின்னா அந்த வேலையை விட்டுட்டு வந்துடுறாரு. இப்போ அவங்க அம்மா சொல்கிறாங்க, டேய் வயசு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பெரிய பையன் ஆகிட்டு இருக்க, வயசு ஓடிக்கிட்டு இருக்கு, அப்பா கூட உருப்படியாக அந்த தொழிலை பார்க்க மாட்டேன்ற, வெளியில் எங்கேயாச்சும் நீயா சுயமாக வேலை தேடிக்கிறேன்னு போனால் அங்கேயும் ஒழுக்கமாக இருந்து வரமாட்டுற, ஒரு இடத்துல உருப்படியாக வேலை ஆக்க மாட்டுற. அப்போ நம்ம இவன் என்னை எல்லாரும் கிண்டல் பண்ணுறாங்க, கேலி பண்ணால் ஏதாச்சும் ஏட்டி பூட்டி பண்ணுறாங்க, நான் உடம்பு கருப்பாக இருக்கேன், நான் குள்ளமாக இருக்கேன், அப்படி இப்படின்னு சொல்லி இதெல்லாம் சொல்லி என்னை கிண்டல் பண்ணுறாங்கன்னு இவங்க அம்மாட்ட கூட இவனால் சொல்ல முடியல. தன்னுடைய குறைபாடுகள், சின்ன சின்ன குறைபாடுகளை வந்து இவனால் சொல்ல முடியல. சொல்ல முடியாமல் எரிஞ்சு விழுகிறான் அவங்க அம்மாவை. உனக்கு என்ன தேவை, நான் வேலைக்கு போய் வேலை கிடைச்சாதானே நான் பார்க்க முடியும், வேலை கிடைக்கல நான் எப்படி பார்க்க முடியும், தேவைன்னா வீட்டில் இருக்கேன், நான் வீட்டை விட்டு ஓடி போயிடுறேன் அப்படின்ற மாதிரி இவர் எதிர்த்து எதிர்த்து பேசுகிறாரு. பேசுகிற உடனே அவங்க அம்மாவால் எந்த பதிலும் சொல்ல முடியலை. இந்த மாதிரி ஒரு காலகட்டம் சூழ்நிலையாக இருக்குது. இவருக்குள்ள ஒரு தாழ்வு மனப்பான்மை. யாரோ ஒரு ஆள் இப்போ 10 நபர்களை சந்திக்கிறான், 10 பேருமா குறைபாடை வந்து கிண்டல் பண்ணிட போகிறாங்க, அதில் யாராவது ஒரு ஆள் ரெண்டு ஆள் செய்வாங்க. இவருக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை, நம்மளை கிண்டல் பண்ணுறாங்க, கேலி பண்ணுறாங்க, நம்ம இப்படி இருக்கோம் அப்படின்ற மாதிரி இவரோட தாழ்வு மனப்பான்மையில் இந்த மாதிரி சிக்கிக்கிட்டு சின்ன பின்னமாகி போய் இருக்கார். என்ன இருக்காருன்னா மனநிலையே செதஞ்ச மாதிரி இருக்கார் மனுஷன். அப்போ இவர் ஒரு இடத்துலையும் கம்ஃபர்டபுளாக இருக்க முடியல, என்னடா வாழ்க்கை அப்படின்ற மாதிரினா ஒரு சூழ்நிலை போகுது. நிறைய இடங்கள்ல ஹோட்டலுக்கு சப்ளையராக போகிறாரு. சப்ளையராக போனான்னா அங்கேயும் பிரச்சனை, சக தொழிலாளி ஏதாச்சும் ஒன்று சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இவங்க சப்ளை சாப்பிட வர்றவங்க அவங்க ஏதாச்சும் இவனை அவாய்ட் பண்ணுறாங்க ஒரு சில நேரம். இந்த அந்த பையனை வர சொல்லுங்கள், இவன் நீ வாப்பா அப்படின்றாங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைலாம் உருவாகணுன்னா இவனுக்கு ரொம்ப வெக்ஸாகி போயிருக்கான். ரொம்ப வெறுத்து போய் இவன் நம்ம ஆளுகிட்டே ஒட்டி உறவாடி ஒரு கம்ஃபர்டபுளாக எங்கேயுமே இருக்க முடியலை. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தள்ளப்பட்டுறாரு. உடனே இவன் அப்படியே கடற்கரை பக்கம் போக காற்று வாங்க, ஏதாவது பொழுதுபோக்கான ஒரு இடங்கள் இருக்கா அங்கே போய் உட்காந்து எந்திரிக்க வேண்டியது, சாயங்காலம் ஆச்சுன்னா வீட்டுக்கு வர வேண்டியது. இந்த மாதிரியே இவன் பொழுதை ஓட்டிக்கிட்டே இருக்கான். அவங்க அப்பா ஏதாவது பூட்டு பேர் பார்த்து அந்தந்த காசுகளை வீட்டில் கொண்டு வந்து இதிலே உங்கள் வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்குது. சாதாரண வீட்டு வாடகை வீடு தான், அப்படி தான் இருக்காங்க.
இவன் இந்த மாதிரி ஒரு நாள் வெளியே சும்மா அப்படி பொழுதுபோக்காக போன நேரங்களில் இந்த ஃபாரினர்ஸு, அவங்க சுற்றுலா பயணிகள் வர்றவங்க, அவங்க கண்ணில் ஒரு நாள் தட்டுப்படுறான். தட்டுப்பட்ட உடனே வா தம்பி வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க, ஹாயின்னு சொல்லி சிரிக்கிறாங்க. இந்த வெள்ளைக்காரங்கன்னா இங்கே வந்தாங்கன்னா சும்மா ஒரு நம்ம சின்ன பசங்க யாரையாவது பார்த்தாங்கன்னா சிரிப்பாங்க, ஹாய் சொல்லுவாங்க, இந்த மாதிரி பண்ணுவாங்கள்ல. அப்போ இவனும் ஹாயின்றான், பார்த்து சிரிச்சா வா ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு அவனை கூப்பிட்டு வச்சு ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. வெரி குட்னு தட்டி கொடுக்குறான். இவனுக்கு அது ஒரு இனம் புரியாத ஒரு சந்தோஷம் கிடைக்கிது இவனுக்கு. என்னடா நம்மகிட்ட வந்து அன்பு செலுத்துகிறாங்க அப்படின்ற மாதிரி இவனுக்கு. ஏன்னா லோக்கலில் எல்லா பேருமே நம்மளை பார்த்து பார்த்து ஏதாச்சும் ஒரு நம்மளுடைய உடல் தோற்றத்தை அதை இதை பார்த்துக்கிட்டு நமக்கு படிப்பறிவும் கிடையாது, ஒரு மாதிரி இருப்பான்னு வச்சுக்கோங்களேன், ஒரு டீசெண்டாக இருக்க மாட்டான். அந்த ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறது கூட அவன் அப்படி ஏனோ தானோ தான் இருப்பான். அதனால் அவங்க ஒரு மாதிரியாக நினைக்கிறாங்கன்ட்டு அவனுக்கு அந்த ஒரு தாழ்வு மனப்பான்மை இருந்தது. இது இந்த வெள்ளைக்காரங்க வந்து இயல்பாக பழகவும் ஜாலியாக இவனுக்கு அது பிடிச்சிக்கிருச்சு. பிடிச்சிக்கிட்ட உடனே அவனுக்கு அன்றைக்கி ஒரு சந்தோஷம் இருக்க முடியாது. அடுத்தடுத்து பார்க்கும்போது இந்த சுற்றுலா பிளேஸு இங்கே தானே பொழுதுபோக்கு போவாங்க. ஒன்று ஏதாச்சும் இப்போ எங்கள் மதுரையை எடுத்துக்கிட்டோம்னா அந்த மீனாட்சி அம்மன் கோயில், அப்புறம் தெப்பக்குளம், அப்புறம் அழகர் கோயில், திருப்பரங்குன்றம், இந்த மாதிரி சில இடங்கள்ல தான் அந்த ஃபாரினர்ஸ்னால் வருவாங்க. மகால், திருமலை நாயக்கர் மகால் வருவாங்க. அப்போ அந்த மாதிரி அவன் அவன் சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல இந்த மாதிரி பொழுதுபோக்கு அம்சம் உள்ள நிறைந்த இடங்கள்ல போய் அவன் வந்து இந்த ஃபாரினர்ஸ் ஒரு நாள் அவங்க ஜாலியாக விளாண்ட உடனே அவங்கள்ட்டே மிங்கிளாகி தேடி தேடி போகிறேன். எங்கெங்கே ஃபாரினர்ஸ் இருக்காங்கன்னா அவங்கள ஹாய் சொல்கிறது, வணக்கன்றது, அப்படி ஏதாவது ஒன்று சொல்கிறது. அவங்க உடனே சிரிப்பாங்க, நான் ஏதாவது வாங்கி சாப்பிட்டா நீ சாப்பிடுப்பா அப்படின்னு கொடுப்பாங்க. இதெல்லாம் அவனுக்கு ஒரு ஆனந்தமாக ஒரு நல்ல சந்தோஷமாக போச்சு. இதை ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக எடுத்துக்கிட்டு இவன் அந்த மாதிரி ஒரு சூழல் இருக்கிற இடங்கள்லேயே போய் தொடர்ந்து பார்த்து ட்ராவல் பண்ணுறாப்புல. அப்போ அவங்களோட சேர்ந்து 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 இவன் என்ன பண்ணுறான்னா, இவன் நல்ல புத்தி கூர்மையான பையன். அவங்க அப்பாவுக்கும் நல்ல டேலண்டான ஒரு மனிதன். அவர் வேறு துறையில் எதையா போய் சாதிச்சிருக்கலாம், ஏதோ இந்த கூலி வேலை பார்த்துட்டு போயிட்டார். அவருடைய சார்பான அந்த புத்தி கூர்மை இவனுக்கு இருந்திருக்கு. இவன் என்ன செய்கிறான், இவங்களோட சேர்ந்து அந்த வெள்ளைக்காரவங்க பேசக்கூடிய பாஷைகள் எல்லாத்தையுமே அவங்களோட பேசி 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 பழகி எல்லா பாஷைகளையும் கற்றுக்கிற ஆரம்பிச்சு. இப்போ என்ன பண்ணுறான் அப்படின்னா, இவங்க ஃபாரினர்ஸ் வந்தாங்க அப்படின்னா அவங்கள கூட்டிகிட்டு அந்த இடங்களை சுற்றி காமிக்கிறது, இதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுற அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மொழிகளை கற்றுக்கிட்டான். நிறையா ஃபாரினர்ஸ் வர்றவங்க நிறையா பேர்கிட்ட டச்சப் வச்சு வச்சு என்ன ஆகிப்போச்சு அப்படின்னா, இத்தாலி, பிரான்சிஸு, இந்த மாதிரி நிறைய மொழிகள், அமெரிக்கன் இங்கிலீஷு, எல்லாம் நார்மல் இங்கிலீஷு எல்லாத்தையும் சரளமாக பேசுவாப்புல. அவருக்கு எழுத படிக்க தெரியாது அந்த இங்கிலீஷெல்லாம். ஆனால் அவங்க என்ன கேட்குறாங்களோ அதுக்கு சரளமாக உரையாட தெரியும் எல்லா மொழிகளையும்.
எல்லா மொழிகளும் அவங்களுக்கு உரையாடுறதுக்கு அவங்களுக்கு அவங்க பேசுனாங்கன்னா அவங்க கேட்டுட்டு அதுக்கு உண்டான பதிலை சொல்லுவார். இவரும் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லுவார், இது இப்படி இப்படின்னு. சரளமாக ஆஸ்திரேலியா மொழி, அது இந்த என்ன வெளிநாடு வாழ் இங்கிலீஷ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இங்கிலீஷ் ஃபுல்லாமே அவருக்கு ஃபுல்லாமே ஸ்பெயினிஷ் எல்லா மொழியுமே அவர் அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணி பேசிடுவார். இந்தியா லெவலில் எடுத்துக்கிட்டோம்னா அந்த கேரளாவில் இருந்தாங்கன்னா மலையாளம், இந்த கர்நாடகா பெங்களூர் சைடு இருந்து வந்தாங்கன்னா கர்நாடகா பாஷை, அது போக வந்து ஆந்திரா சைடு ஹைதராபாத்து தெலுங்கு, இப்படி அனைத்து மொழியிலுமே இவருக்கு அத்துப்படி ஆயிடுச்சு. பூராமே இந்த டூரிஸ்ட் பிளேஸுக்கு வர இந்த டூரிஸ்ட்டு மெம்பர்ஸு அவங்க வர்றாங்க இல்லையா, அவங்கள்ட்ட பேச்சு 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 அனுபவத்தில் கற்றுக்கிட்ட விஷயங்கள் இதெல்லாம் பண்ணி நல்ல பக்கா டேலண்ட்டு. போகும்போது டாலர் டாலராக கையில் கொடுத்துட்டு போகிறாங்க காசுகளை வச்சு பார்த்தா அவ்வளோ செல்வ செழிப்போட மனிதன் கொஞ்ச நாளில் வந்து நல்லா ரெண்டு பை நிறையா நல்ல பணம் சம்பாரிச்சிட்டு தான் வீட்டுக்கு போகிற அளவுக்கு ஒரு கப்பாசிட்டியான ஒரு மனுஷனாக மாறிடுறாரு. மாறி பணத்தை பொறுத்த வரைக்கும் அவருக்கு கவலையே கிடையாது. தூங்கி எந்திரிச்சா ஏதோ ஒரு பிளேஸுக்கு போனால் போதும், 4 ஃபாரினர்ஸ் யாராச்சும் வந்துடுவாங்க. வந்தோன்னா அவங்ககிட்ட பேச வேண்டியது, டூரிஸ்ட் பிளேஸ் எல்லாம் சுற்றி காட்ட வேண்டியது, இவங்க என்ன கேட்குறாரோ அவர் கொடுத்துருவாங்க. அவ்வளோ டேலண்ட்டு, நகைச்சுவையாக பேசி அதை பண்ணி இதை பண்ணி அவங்களுக்கு தேவையானதை பூரா பூர்த்தி பண்ணி செஞ்சு கொடுத்து லாட்ஜில் ரூம் போட்டு கொடுக்குறதுலேருந்து எல்லாமே அவங்க தங்குற வசதி, அவங்களுக்கு சாப்பாடு எங்கே சாப்பிட்டா நல்லாயிருக்கும், ஃபேமஸான சாப்பாடு இது எல்லாமே அவங்களுக்கு A to Z எல்லாமே நல்ல கம்ஃபர்டபுளாக பண்ணி கொடுத்து, எந்த நாட்டுக்காரங்க வந்தாங்கன்னா அவங்களுக்கு என்ன செஞ்சு கொடுக்கணும், அவங்க எதை விரும்புவாங்க, இது எல்லாமே அவருக்கு அத்துப்படி தெரியும். அதே மாதிரி அதர் ஸ்டேட்லேருந்து வந்தாலும் சரி எல்லா இடத்துலையும் நல்ல பழக்கம் பிடிச்சிறாரு. அதிகாரிகள்லேருந்து எல்லாத்தையும் நல்லா பழகிக்கிறாரு. ஒரு பிளேஸ் இருக்குது அப்படின்னா, ஒரு மீனாட்சி அம்மன் கோயில் இருக்குன்னு வச்சு உதாரணத்துக்கு, அங்கே உள்ள வரைக்கும் கூட்டு போய் சாமி கும்பிட வச்சுருவார். அவங்கவுங்களுக்கு என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சு விட்டு நல்ல சாமி தரிசனம் காமிச்சு விட்டு எல்லாமே பண்ணி விட்ருவார். மகாலு எல்லா இடமும் எந்த ஏரியா அப்படின்னு இப்படி அவர் அடுத்தடுத்து அடுத்தடுத்து இதில் ஒரு அங்கீகாரமாக ஒரு கார்டெல்லாம் வாங்கியிருக்காரு. இந்த மாதிரி இதுன்னு சொல்லி இந்த தொழிலுக்கு உண்டான இதெல்லாம் வாங்கி வச்சுட்டு எந்த தமிழ்நாட்டை பொறுத்தளவு எங்கே வேணாலும் இவர் போய் எந்த பிளேஸில் வேணாலும் சொல்லி கைடாக வந்து இவர் வந்து செயல்படலாம். அந்த அளவுக்கு ஒரு அங்கீகாரமாக இல்லாமல் வாங்கி வச்சு நல்ல ஒரு இது பண்ணி போயிட்டுருக்காரு. ஆனால் இதில் என்ன ஒரு மைனஸான விஷயம் வந்திருக்கு அப்படின்னா, இந்த ஃபாரினர்ஸ் வரும்பொழுது சும்மா அவங்க ஜாலியாக ஒரு பெக் அடிப்பாங்க. இப்போ ஃபாரினர்ஸை பொறுத்தளவுக்கு எப்படின்னா, அவங்க பூரா டைட்டாக ஒர்க் பண்ணுவாங்க, நல்லா டைட் ஒர்க் பண்ணுவாங்க. பிரெயினுக்கு தான் முழுசாக நிறைய வேலை கொடுப்பாங்க, நல்லா டைட் ஒர்க் பார்ப்பாங்க. கொஞ்சம் ரிலாக்ஸேஷனுக்காக என்ன செய்வாங்க அப்படின்னா, கொஞ்சமாக மது அருந்துவாங்க.
அந்த கொஞ்சோண்டு மது அருந்திட்டு அவங்க என்ன செய்வாங்கன்னா, லிமிட்டாக முடித்து அந்த டிஃபன் பண்ணிவிட்டு தூங்கிட்டு மறுநாள் அந்த ரொட்டீன் ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போயிடுவாங்க. மேக்ஸிமம் அங்கே வந்து இது நல்லபடியாகவே நடக்கும். ஆண் பெண் இருபாலருமே வந்து இந்த மது அருந்துறதுல வந்து ஃபாரினர்ஸுக்கு நிகர் வந்து ஃபாரினர்ஸ் தான். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. இதை வந்து இவர் பார்க்குறனால இவர் அவங்களோட சேர்ந்து நீ கொஞ்சோண்டு சாப்பிடுன்னு சொல்லுவோம், அதையெல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு இப்படி பழகிருக்காரு. இது ஒரு காலகட்டத்தில் என்னவா மாறிடுச்சு அப்படின்னா, இவருக்கு தன்னுடைய வருமானத்தை எல்லாம் போதைக்கு செலவு செய்யக்கூடிய அளவுக்கு இது ஒரு பகுதியில் அவருக்கு வளர்ந்துருக்கு. எப்படி அவருடைய டேலண்ட்டு வளர்ந்து அனைத்து மொழிகளையும் கற்றுக்கிட்டு அனைத்து நாட்டு மக்களுக்கும் வந்து ஒரு சேவையாக வந்து சில விஷயங்களை வந்து சொல்லி கொடுத்து அது போக வந்து அதன் மூலம் வருமானத்தையும் ஈட்டி வந்தாரோ, அதே மாதிரி இதையும் பண்ணிட்டார். இது ஒரு பக்கம் வளர்ந்து வந்துருச்சு. இவர் ரொம்ப ஹெல்பிங் மைண்டானவர். இந்த வெள்ளைக்காரங்க எல்லாருமே வந்து இவருக்கு வந்து ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணுவாங்க. சாப்பாடுலேருந்து ஆரம்ப காலத்துலேருந்து இவங்களுக்கு செஞ்சுருக்காங்க. தான் சாப்பிட்ற சாப்பாடை கொடுக்குறது, வாங்க நீங்கள் சாப்பிடுங்கன்றது, இது மாதிரி நிறையா பண்ணதில் வந்து இவருக்கு ரொம்ப அந்த மாதிரி ஹெல்ப் இவரும் மற்றவங்களுக்கு பண்ணுவார். அந்த மாதிரி ஒரு மனிதர், நல்ல மனிதர், நல்ல பழக்க வழக்கம் உள்ளவர். இவர் இந்த குடிக்கு அடிக்டாகி என்ன ஆகிட்டோன்னா, நைட் ஆச்சுன்னா வாங்குகிற காசை பூரா செலவழித்து ஃப்ரெண்ட்ஸுகளுக்காக கூப்பிட்டு செலவழித்து பூராமே காலி பண்ணிடுறாரு. இன்றைக்கி அவர் இருக்கணும்னா ஒரு நல்ல நிலைமையில இருக்கலாம், ஒரு மிகப்பெரிய நிலைமையில இருக்கலாம். காரணம் என்னன்னு கேட்டாங்கன்னா, வீட்டுக்கு ஒத்த பையன், ஊரால் ஒதுக்கப்பட்டவர், இவர் போய் நேராக வந்து தன் முயற்சியால் இறைவனாக பார்த்து ஒரு வரப்பிரசாதத்தை கொடுத்து ஏதோ ஒரு ஸ்பார்க் ஆகி ஒரு அனைத்து மொழி உலக மொழிகள் அனைத்தையும் கற்றுக்கிட்டு அதன் மூலமாக வருமானத்தை ஈட்டி நல்லபடியாக இருந்த ஒரு மனுஷன். நிறைய பேர் எங்கள் ஊருக்கு வாங்க, எங்கள் நாட்டுக்கு வாங்க, உங்களுக்கு ஏதாச்சும் நாங்கள் பண்ணுறோம், இங்கே இருங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நட்பை வளர்த்துருக்காரு. நிறையா ஃபாரின் மெம்பர்ஸ் நிறைய பேர் கால் பண்ணுவாங்களாம், வாங்க நம்ம ஊருக்கு வாங்க, ஃபேமிலியோடு வாங்க, இல்லை இங்கே ஏதாவது தொழில் பண்ணுறீங்களா, இது உங்களுக்கு ஏதாவது என்ன இதுனாலும் சொல்லுங்கள். ஒரு சிலர் பெரிய பெரிய ஆள் வந்துடுவாங்க, வந்து அவங்களோட லிங்க்கு கிடச்சிரும். அவங்களுக்குனா பொருளாதாரம் பெரிய விஷயம் இல்லை, நல்லா பிடிச்சிக்கிடுச்சுனா போதும், நல்லா செய்வாங்க. அந்த மாதிரிலாம் வந்து இவரை வந்து நிறைய பேர் கூப்பிட்ருக்காங்க. அப்படி ஒரு நட்பை வளர்த்துருக்காங்க. நட்புலேயே நல்ல மனுஷன், எல்லார்ட்டையும் நட்பாக பழம், யாரையும் மோசம் பண்ண மாட்டார், யாருக்கும் எந்த கெடுதல் பண்ண மாட்டார், இப்படியா கொண்ட ஒரு ஆள். ஆனால் இவர் மோசம் பண்ணது கெடுதல் பண்ணது எல்லாமே இவருக்காக பண்ணிக்கிட்டார். அவருக்கு அவரே மோசம் பண்ணி கெடுதல் பண்ணி இந்த மதுவை அருந்தி வீணாக போயிட்டார். அவங்க குடும்பம் ஆரம்பத்தில் எப்படி அந்த ஏழ்மையான குடும்பமாக ஒரு வாடகை வீட்டில் இருந்தாங்களோ இன்றைக்கும் அதே நிலைமை தான். இவங்க நினச்சிருந்தாங்கன்னா எத்தனையோ வீடு பில்டிங் கட்டியிருந்துருக்கலாம். ஸோ பார்த்தா இவங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் நிறைய பேர் அப்படித்தான் இருக்காங்க. நான் அவர்கிட்ட கேட்டேன், என்னண்ணே அப்படின்னா, என்ன இது அப்படித்தானே, காலைல போனோமா பார்ப்பேன், அவன் பையன் சேர்ந்துருவான், எல்லாம் அப்படித்தானே, நான் ஒரு நாள் செலவழிப்பேன், அவங்க ஒரு நாள் செலவழிப்பாங்க. ஏங்க இவ்வளோ காசு வருது இல்லைங்க வருமானம், இதெல்லாம் ஒரு சேமிப்பு பண்ணிங்கன்னா ஒரு மாதிரியா ஒரு நல்ல லெவலுக்கு போயிருக்கலாமேங்க அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் கேட்க மாட்டார். பார்த்துக்கலானே அப்படின்னு போயிடுவார். கை நிறைய சின்ன பிள்ளையிலே காசு விளங்கிருச்சு, அந்த பணம் அருமை தெரியலை. ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இன்னும் அப்படியே இருக்கார். ரொம்ப ஒரு மோசமான நிலைமையில் சாதாரண ஒரு வீட்டில் குடியிருக்கிறாரு. நைட் ஆச்சுன்னா ஃபுல் போதையில் தான் வீட்டுக்கு வர்றாரு. இப்போ அவருக்கு திருமணமாகி அவருக்கு 2 குழந்தை இருக்குது. எல்லாம் ரொம்ப ஏழ்மையான ஒரு வாழ்க்கை தான் வாழ்கிறாங்க. அன்றாட காட்சி மாதிரி. வீட்டுக்கு 200 ரூவா 300 ரூவா தேவையா அதை மட்டும்தான் கொண்டு வர்றாரு. மித்த எல்லா 5000 சம்பாதிச்சாலும் சரி, இன்றைக்கி 10,000 சம்பாதிச்சாலும் சரி, எல்லாமே சரக்குக்கு செலவழிச்சுறாரு. சப்போஸ் ஒரு நாள் செலவழிக்கலை அப்படின்னா பாதியை செலவழிச்சுட்டு மறுநாள் செலவழிக்கிறார். இவ்வளோதான். ரெண்டாவது அந்த கைடு வேலைக்கு போகிறதுக்குமே டெய்லியும் போகிறதில்ல. ஒரு 3 நாளைக்கு போகிறது, அப்புறம் 3 நாள் தண்ணியை போட்டு லீவை போடுறது, தலை வலிக்குது, அது வலிக்குது, இது வலிக்குதுன்னு சொல்லி. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப மனசு வேதனையாகவும் ஒரு இதாகவும் இருக்கும். இவரை பார்த்தா ஒரு ஆச்சரியமாக இருக்கும், இவர் செயலை பார்த்தா வேதனையாக இருக்கும். எனக்கு இவரை பார்த்தா அந்த ஜாக்மா யாபகம் தான் வரும். சைனாவில் பார்த்தீங்கன்னா அந்த ஜாக்மான்ற ஒரு இதே மாதிரி தான் ஒரு அனைவரால் புறக்கணிக்கப்பட்ட ஒரு மனுஷன். ஒரு காலகட்டத்தில் வந்து எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்டு இந்த மாதிரி ஒரு கைடு வேலைக்கு தான் போனார். போய் தான் ஒரு முன்னேற்றத்துக்கு வந்தார். வந்து அதுக்கப்புறம் வந்து இந்த ஆன்லைன் வர்த்தகம் அது இதுன்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தையே உருவாக்கிட்டார். அவருக்கு இந்த போதை பழக்கம் கிடையாது. இந்த போதை பழக்கம் இல்லாமல் இருந்தால் இவர் அந்த மாதிரி ஒரு ஜாக்மாவாக வர வேண்டிய கூட மனுஷன். நான் ஃபீல் பண்ணுவேன் அவரை பார்த்துட்டு, இப்படி ஆகக்கூடிய மனுஷன் இப்படி இருக்காரே அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுவேன். அந்த மாதிரி ஒரு கேரக்டரு, ஒரு நல்ல ஒரு டேலண்ட்டு, எக்ஸ்ட்ரா டேலண்ட்டு இந்த மாதிரி உள்ள ஒரு மனுஷன் இந்த மாதிரி குடியினால் அவங்க வாழ்க்கை இன்றைக்கும் வந்து இப்படி தான் இருக்குது. அந்த சுற்றி அந்த மாதிரி கைடு வேலை பார்க்குற நிறைய மெம்பர்ஸு நிறைய வருமானம் பார்க்குறாங்க. இவர் மாதிரியே நிறைய திறமை பிடிச்சவங்க நிறையா இருக்காங்க. இவங்க எல்லாருமே இதே மாதிரி ஒரு பாதையில் தான் பயணிச்சுக்கிட்டு இருக்காங்கன்ற போது இது ரொம்ப வேதனைக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. ஒரு சிலர் தப்பி தவறி விதிவிலக்காக இருக்கிறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்களாம் நல்ல முன்னேற்றம் அடைஞ்சு இருக்காங்க. ஆனால் ஒரு சிலர் நல்ல திறமை இருந்தும் இந்த மாதிரி இருக்காங்க. இது ஏன் சொல்கிறேன்னா, இந்த குடின்றது வந்து எவ்வளோ டேலண்ட் இருந்தாலும் சரி உங்களை அதில் இதில் போட்டு அமைக்கணும்.
ஒரு வாழ்க்கையில், ஒரு சமுதாயத்தில் ஒரு முன்னேற்றத்தை ஒரு வர முடியாது. இது மாதிரி ஒரு சூழ்நிலை தான். உங்களுக்கோ உங்கள் நண்பர்கள் யாருக்கோ இல்லை ஒரு உறவினர்களுக்கோ குடியினால் பாதிப்பு இருக்குது, அவர் குடிக்க அடிமை ஆயிட்டார், ஆனால் அவரை குடியை விட நினைக்கிறாரு, முடியலை அப்படின்னு விருப்பம் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு யாருக்கா இந்த தகவல் தெரிஞ்சால் கூட என் நம்பரை கால் பண்ண சொல்லுங்கள். கீழே நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு வந்து கால் பண்ண சொல்லுங்கள். கண்டிப்பான முறையில் அந்த மாதிரி நபர்கள் இருந்தால் இலவசமாகவே அவங்களுக்கு குடியிலேருந்து வெளியே வர்றது எப்படி அப்படின்றத நம்ம அந்த வழிமுறைகளெல்லாம் சொல்லி கொடுத்து அவர் அதிலேருந்து வெளியே கொண்டு வந்துடலாம். இல்லை அவர் குடிக்கிறாரு, ஆனால் அவர் குடியாருன்னு ஒத்துக்கிற மாட்டுறாரு, அவர் குடியிலேருந்து வெளியே வந்துட்டாருன்னா நல்லா இருப்பார் அப்படின்னு யாராச்சும் ஃபீல் பண்ணீங்கன்னா உங்கள் குடும்பத்தாரோ நண்பர்களோ உறவினர்களோ அக்கம் பக்கத்தாரோ இந்த மாதிரி ஃபீல் பண்ணீங்கன்னா கண்டிப்பான முறையில் அவங்களுக்கும் வாழ்க்கை இருக்குது, அவங்களும் ஒரு குடி இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழலாம்ன்றது நம்ம உதாரணமாக ஏகப்பட்ட மெம்பர்ஸை காட்டலாம். அந்த அளவுக்கு மாறி இருக்காங்க நிறைய பேர். அது மாதிரி ஆட்கள் இருந்தாலும் அவங்களுக்கு சின்ன சின்ன செலவுகள் செய்ய வேண்டியிருக்கும். விருப்பம் இல்லாத நபர்களுக்கு சின்ன சின்ன செலவுகள் செய்து அதிலேருந்து ரெக்கவரி கொண்டு வர முடியும். அவங்களுக்கு கவுன்சிலிங்கு, அது போக வந்து மெடிக்கல் சப்போர்ட்டு, அவங்கள ஒரு 3-4 மாதம் தங்க வச்சு அதுக்கான ப்ராக்டிஸ் கொடுத்து அதுலேருந்து வெளியே கொண்டு வரணும். அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. விருப்பம் உள்ளவங்களுக்கு இலவசமாகவும் விருப்பம் இல்லாதவங்களுக்கு சின்ன செலவினங்களை செய்து அவங்களையும் ரெக்கவரி கொண்டு வரதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். கீழே நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எதாக இருந்தாலும் சரி நீங்கள் வந்து மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் அந்த வீடியோவை. அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ரொம்ப நன்றி, மகிழ்ச்சி. Thank you, bye.